உன்னை பிரிந்து நான் தனிமரமாக தவித்துக் கொண்டிருக்கின்றேனே. இந்த உலகத்தில் நான் நிலைபெற்று வாழ வேண்டுமா? நீ போகும்போது என்னையும் அழைத்துச் சென்றிருக்க கூடாதா? எந்த அப்பாவி நான் துன்பத்தில் வாடிக்கொண்டிருக்கின்றேனே.
அப்பா அப்பா
ஏய், யாரப்பா நீ? என்னை அப்பா என்று அழைக்கின்றாயே, யார் நீ?
அப்பா, என்னை யார் என்று தெரியவில்லையா அப்பா?
எந்த நாட்டை சேர்ந்தவன் நீ? யாரப்பா நீ? நீ யாருடைய பெற்றெடுத்த பிள்ளையோ? யாருக்கு பிறந்தாயோ? என்னை பார்த்து அப்பா என்று அழைக்கின்றாயே, யார் நீ?
ஒரு நிமிடம் இருங்கள், என்னுடைய தாயை அழைக்கின்றேன். அம்மா
தாய் இருக்கிறாரா?
அம்மா
என்னங்க,
நீயா? அடி பாவி, மனைக்கோலத்திலே குழந்தையோடு வந்து என்னை இரண்டாம் தரமாக திருமணம் செய்யலாம் என்று ஓடி வந்தவள் நீ இப்போது ஏன் எதற்காக வந்திருக்கிறாய்?
மனக்கோலத்தோடு குழந்தையோடு வந்தேன், இல்லை என்று மறுக்கவில்லை. அவன் உங்களை அப்பா என்று சொன்னது சரிதான்.
என்ன,
ஆமாங்க.
இவன் என்னுடைய மகனா?
அப்பா, புரியவில்லையா?
ஆமாம் அம்மா. புரியவில்லையா?
புரியவில்லையே.
ஒரு நிமிடம் இருங்கள்.
ஒரு நிமிடம் இருங்கள்.
அம்மா வாமா.
அக்கா,
இருந்து விட்டாய் என்று இருந்தேனே, ஆனால் உயிரோடு இருக்கின்றாய். எப்படி இது?
உண்மைதானங்க, உண்மைதாங்க.
உன்னை நினைத்துக் கொண்டு நான் வாடிக்கொண்டிருக்கின்றேன்.
நான் அப்பொழுதே இறந்து இருக்க வேண்டியவள் தான். ஏன் நான் சாகவில்லை? உனக்காக சாகவில்லைங்க, உனக்காக சாகவில்லை.
கண்ணகி,
உங்களுடைய குழந்தையை என்னுடைய கருவில் சுமந்து கொண்டிருந்தேன். அதனால தாங்க இத பாருங்க, உன்னுடைய தாய் தந்தை நாட்டு தளபதியை மூவருமே என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி என் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து என் குடிசைக்கு தீ வைத்து விட்டார்கள்.
என்ன என்னுடைய தாய் தந்தைகளா?
ஆமாங்க,
என் நாட்டு தளபதியார் அனைவரும் ஒன்று சேர்ந்தா?
ஆமா,
கண்ணகி, என் தாய் தந்தையிடத்தில் எடுத்து உரைத்தேன். வேலைக்காரை வழங்கக்கூடிய கண்ணகிதான் திருமணம் செய்து கொள்வேன் என்று உரைத்தேன். என் வார்த்தையை கேட்டு உன் பெண் கேட்க ஓடி வந்தார்களே, அவர்களா பேர்பட்ட சதி செயல் செய்து விட்டார்கள்.
ஆமாங்க. நீ ஏழை, நீ வேலைக்காரி, நீ பூக்காரி மக, நாங்க உயர்ந்தவங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாம என் மகனை மணந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமா வாழலாம் என்று நினைக்கிறாய் என்று என்னை அடித்து உதைத்து சித்திரவதை செய்து என் குடிசைக்கு தீ வைத்து விட்டார்கள். நம்ம குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நான் தப்பி ஓடினேன். இல்லை என்றால் நான் அந்த தீயிலே கருகி இறந்திருப்பேன்.
கண்ணகி, கலங்க வேண்டாம். இறைவனுடைய செயலால், இறைவனுடைய அனுகிரகத்தால் நீ உயிர் தப்பி விட்டாய். நீ அல்லவா பெண்? கணவனே, இந்த குழந்தையை காப்பாற்ற முறைக்காக, ஏன் அரண்மனை சொத்தை காப்பாற்ற முறைக்காக அந்த குடிசையிலிருந்து தப்பித்து உயிர் பிழைத்துக் கொண்டாயா? என் பெற்றெடுத்த பிள்ளை மகனே, மகனே,
நம்மளுடைய மகனை பாருங்க. மகனே,
அப்பா அப்பா,
மகனே.
ராஜா,
உண்டு நம்பினார் வாழ இல்லை. இங்கே போனால் உன் வாழும் கண்ணோடு, நீ வாழும் என்னோடு.
அப்பா, இவர்கள் என்னை பெற்றெடுத்த தாய் மட்டும்தான் அப்பா. இது தினம் வரை என்னை வளர்த்தெடுத்த தாய் யார் தெரியுமா?
யார்?
இதோ நிற்கிறாரே இவரே தான்.
நான் உன்னை தவறாக புரிந்து கொண்டேன். உண்மைதான், ஒரு பெண்ணாக பிறந்தவள் ஈண்டெடுத்த மகன் மட்டும்தான் பாவித்து வளர்ப்பார்கள். ஆனால் யார் பெற்ற குழந்தையோ அந்த குழந்தையை காப்பாற்றும் முறைக்காக திருமணத்தை வேண்டாம் என்று மறுத்தாயே, நீ அல்லவா பெண்? உனக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று ஒன்றுமே புரியவில்லை.
இத பாருங்க,
அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டீர்கள், என்னை தனிமையில் ஆக்கிவிட்டீர்கள் அல்லவா? இருந்தாலும் தந்தை, தாய், மகனே, இத்தனை நாட்களாக உன்னை வளர்த்தது வீணாகவில்லை.
அம்மா
உன் தாய் தந்தையுடன் உன்னை சேர்த்து விட்டேன். இருந்தாலும் என் தந்தை உரைத்திருக்கிறார், மகளே, எப்பொழுது நீ இல்லத்தை விட்டு செல்லும் பொழுது தனிமையில் வந்தாயோ அதை போல் வர வேண்டும், பிள்ளையோடு வரக்கூடாது என்று உரைத்தார்கள். நான் என் தாய் தந்தையருக்கு சென்று விடுகிறேன்.
அம்மா நில்லுங்கம்மா, போகாதீங்கம்மா. அப்பா
கோகிலாவதி, இத பாருடி, நீ யார்? யாருக்காக இத்தனை ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறாய்?
அக்கா,
நான் பெற்றெடுத்த மகனை காப்பாற்ற வேண்டும்.
ஆமா,
தாய் இல்லாத தரித்திரையாகி விடுவானே, இவனுக்கு தாயாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் வாழ்க்கையை அர்ப்பணித்தாய். ஆகையால் இனி நீ எங்களை விட்டு போகக்கூடாது.
எப்படி அக்கா? இதோ பாருங்கள், ஊரறிய உலகம் அறிய அம்மி மிதித்து அருந்ததி சாத்தியாக வைத்து மாங்கலியம் சூடும் நேரத்தில் அவர் என்னை வேண்டாம் என்று வெறுத்து விட்டார்.
அப்பா
என்னை நான் எப்படி இங்கு வாழ்வது?
இதை பாருடி, உனக்காவது திருமணம் என்று பரிசம் போட்டார்கள், எனக்கு அது கூட நடக்கவே இல்லையடி.
அக்கா, நீங்கள்
யாருக்காக வாழ்ந்து கொண்டிருந்தேன்? இவருக்காக தானே வாழ்ந்து கொண்டிருந்தேன்.
ஆமா
ஏனென்றால் இவர் என் மீது வைத்த காதலுக்காக வாழ்ந்து, இவருடைய குழந்தை என் கருவில் சுமதற்காக இத்தனை நாட்களாக நான் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆயிரம் நான் இருந்தாலும் இவர் உனக்கு மாமா. இவரை மனது கொண்டு சந்தோஷமா வாழ வேண்டும்.
ஆமா.
இத்தனைக்கு காரணம் உன்னுடைய தாய் தந்தைதானே. அவர்களை அழைத்து வாருங்கள்.
இதோ அடுத்து
கண்டவா, கண்டவா,
அப்பா, ஈண்டெடுத்த தாய் தந்தை என்று பெரிதாக நினைத்து
கண்ணகி கண்ணகி கண்ணகி, என்னை மன்னித்தேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா?
மாமா வேண்டாம் மாமா, பெரிய
இதற்கெல்லாம் காரணமே நான் தான் அம்மா.
மாமா, தவறு உங்க மீது இல்லை.
உண்மைதான்,
நீங்கள் யார்? அரச குடும்பம். மன்னருக்கு மகனாக பிறந்து விட்டால் நாட்டு இளவரசியை மணக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் பெற்றெடுத்த தாய் தந்தை.
உண்மைதான்,
ஆனா நான் யார்? பூக்காரி மகள், வேலைக்காரி. இந்த வேலைக்காரிக்கு மகனை திருமணம் செய்து வைத்தால் நாட்டு மக்கள் அனைவரும் கேவலமாக பேசுவார்கள். அப்படி என்றுதானே?
உண்மைதாம்மா. இது ஒரே ஒரு காரணம் தான் வெறுத்தேன்.
அப்படியா ஆமா.
ஆமா, குடிசைக்கு தீ வைக்க சொன்னதே நான் தான் அம்மா.
கண்ணகி, இந்த அத்தையை மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா.
அத்தை வேண்டாங்க, பெரிய வார்த்தையெல்லாம் வேண்டாம்.
அத்தை தான் முத்த பிரிக்க சொல்லுவாங்களே, அந்த அர்த்தம் தெரியாம
நான் வாய்ப்பட்டு பேசிட்டுமா, மன்னிக்கணுமா அம்மா?
அத்தை, இதை பாருங்க, பெரிய வார்த்தையெல்லாம் உரைக்க வேண்டாம்.
அத்தை அத்தை, மாமா,
என்னம்மா?
பாத்தியாங்க பாத்தியாங்க,
யாரோ ஒரு பிள்ளையை பற்றி கையில் வைத்துக் கொண்டு திருமணம் செய்து வந்து விட்டாய் என்று தவறாக பேசினீங்களே, அந்த பிள்ளை யார் தெரியுமா?
உண்மைதான். யாரு?
உன்னுடைய மகனுக்கு பிறந்தவள் அவள்.
பிள்ளையா?
ஆமா,
இதோ இருக்கின்றார்.
3 மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன் என்று தெரிந்தும் தீயை எரிச்சு எரித்தாயே குடும்பத்தை. அவள் தப்பித்து ஓடிவிட்டாள்.
அப்படின்னா
ஈன்றெடுத்த பிள்ளையை ஆலயத்தில் வைத்துவிட்டு அவர்கள் நீராடிட்டு வருவதற்குள்ளாக இந்த பாவி நான் பிள்ளையை எடுத்து வந்து விட்டேன். உங்க பிள்ளைதான், உங்க வாரிசுதான்.
மண்மேலுக்கு தெரியாது போய்விட்டது.
மாமா, என்னுடைய பேர பிள்ளை.
நடந்து விட்டது. இருந்தாலும் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம். இப்போது நடக்கட்டும் திருமணம்.
ஆகட்டுங்க ஆகட்டுங்க.
அப்பா அம்மா, இந்த உலகத்தில் உயர்ந்தது பணம் கிடையாது, அன்பும் பாசம் என்பது எடுத்து காட்டாக விளங்கிவிட்டார்கள் இருவரும். இருந்தாலும் யாரோ பெற்ற பிள்ளையை தாம் பெற்ற பிள்ளையாக பாவித்து வளர்த்து திருமணமே வேண்டாம் என்று மறுத்தாலே, இருந்தாலும் இந்த அதிகால நேரத்தில் திருமணம் நடைபெறுவதால், இருந்தாலும் கண்ணகி, நாம் இருவருக்கும் இப்போது முதல் திருமணம்.
இத பாருங்க, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒரு குழந்தையை பெற்றுக் கொண்டதால் என்னை மனைவியா ஏத்துக்கிறீங்க.
ஆமா,
ஆனா காலமெல்லாம் இவள் கன்னித்தாயாகவே வாழ வேண்டுமா? ஆகையால் என் உடன் பிறந்த அக்கா தங்கையா இருந்தா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேனா?
உண்மைதான்
இவளையும் மணந்து கொள்ளுங்க. நாங்க இருவரும் சந்தோஷமா ஒற்றுமையா வாழலாம்.
கண்ணகி, உண்மைதான்.
அக்கா,
யாரோ பெற்ற பிள்ளையை தாம் பெற்ற பிள்ளையாக பாவித்து வளர்த்து கண்ணி தன்மையோடு அந்த குழந்தை வளர்த்ததால் இந்த அதிகால நேரத்தில் இருவருக்கும் திருமணம்.
கன்னித்தாய் திருமணம், கன்னித்தாய் திருமணம்.
இதுவே கன்னித்தாய் திருமணம்.
ஒரு நிமிஷம் எல்லாம் இல்லைங்க. ஒரு இனிய செய்தி. எல்லாரும் nadaga நல்லா இருந்தா ஒரு கை தட்டுங்க. இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த nadaga இன்னைக்கு நம்ம மேடையில் தான் அரங்கேற்றமே செய்யும்.
முத முத அரங்கேற்ற அந்த அரையாளம் கிராமத்துலதான்.
ஏன்னா இது அரையாளத்துல பக்கத்துல நிறைய nadaga ஆடிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இந்த நாடகத்தை பொதுமையா கொண்டு வந்து இன்றுதான் நமது மேடையில் அரங்கேற்றம் செய்திருக்கிறோம். இன்று போல தினந்தோறும் எங்களை வெற்றி கூட நாட்டை எங்கள் வாழ்த்து. நன்றி நன்றி.
எனவே நீங்க இருவரும் சந்தோஷமா ஆட விட்டு வாங்க.
அப்படியா?
அந்த
பட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பாவைகள்.
தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
கொத்தும் செடி போல் சொல்லும் வார்த்தைகள், பத்தி பூவை போல் பார்க்கும் பாவைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்தால் நடத்திய நாடகம் கன்னித்தாய் திருமணம் என் நாடகம் காற்றோடு நிறைவேறுகிறது. மிக சிறந்த முறையில் எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது ராமச்சந்திர ஊராட்சி மன்ற தலைவர், உப தலைவர், துணைத் தலைவர், வார்டு நண்பர்கள், நமது நாயக் பெருமானுடைய அந்த விழா குழுவினர்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் அதே ஒன்று விடியமறை நாடகத்தை கண்டு ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும், ஏன்னா நீங்க உங்களுடைய ரசனையால் தான் இன்னைக்கு இவ்வளவு வெற்றி பெற்றது. அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் D.ஆனந்தி அவரை சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60 நாடகங்கள் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவான காரியம்மா நின் அருளாடி வந்திடம்மா. உடுக்கை பொம்மை முரசொலிக்கே உரிமை மேளம் தானொலிக்கே சித்தாங்கே ஆளை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரி கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றோம் ஆடி இங்கே வந்திடம்மா. மேல்மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசூலி குறி சொல்ல வாடியம்மா காக்கும் தேவியம்மா. மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசூலி சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. சுந்தரிய சுந்தரி எங்கள் அங்காள ஈஸ்வரி ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே அம்மம்மா மலையனூர் அங்காளியே.
ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேத்த விடுங்கடா. ஏ சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா, புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்ட விடுங்கடா. ஒரு சூடமேத்தி சூர தேங்க போட்டு விடுங்கடா. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் திம் கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம். சாமி வருது சாமி வருது வழிய விடுங்கடா. அண்ணாடந்தான் காத்து மழை அஞ்சிருத்து ஆத்தங்கர முன்னாலத்தான் வீட்டிருக்கும் சாமியே வந்தான். கண்ணாலந்தான் கட்டிக்கல பிள்ளை குட்டி பெத்துக்கல எல்லோருக்கும் காவலிற்கும் ஈசன் மகந்தான். சின்னஞ்சிறு மூஞ்சூறு மன்னவனின் பூந்தேர் பூலோகம் கொண்டாடு மொத்த கம்முந்தான். செய்யும் தொழில் வாடாமல் தங்கு தட வாராமல் நம் வாழ்க்கை காப்பாற்றும் ஆணை முகந்தான். கொட்டுங்க மேல தட்டுங்க தாள வந்தது பொன்னாளு, நீ தும்பிக்கை மேல நம்பிக்கை வைத்து இப்பொன்னாளு ஒரு சூடமேத்தி சூர தேங்காய் போட்டு விடுங்க. கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் கணபதிம் திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் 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 கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம் கணபதிம் திம் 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 கணபதிம் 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 திம் திம். வாழிய வாழியவே பரமானவது திராவிட நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.